கோவை அன்னை இந்திரா பொது தொழிலாளர் சங்கம் சார்பாக மே தின விழா வடகோவை எப்சிஐ குடோன் முன்புறம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு எப்சிஐ தண்டபாணி தலைமை தாங்கினார். கோவை தாமஸ் வரவேற்புரை நிகழ்த்தினார். கே கே சந்தோஷ் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் அழகு ஜெய்பால், மாநில பொதுச் செயலாளர் எஸ் பச்சைமுத்து ஆகியோர் கட்சிக்கொடி ஏற்றி வைத்தனர். மாநில செயலாளர் பழையூர் செல்வராஜ் அவர்கள் தொழிலாளர்களுக்கும் தோழர்களுக்கும் இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் councillor Shankar, Pasamalar Shanmugam, K Kamaraj, Balu Yadav colony Karthik, வக்கீல் செந்தில்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் தலைவர்கள் அழகு ஜெய்பால், பச்சைமுத்து அவர்களின் ஏற்பாட்டில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.